அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். இன்று 2025ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி புதன்கிழமை. புது வருடம் மலர்றதுக்கு, 2026ஆம் ஆண்டு மலர்றதுக்கு இன்னும் ஒரு சில மணித்தியாலங்கள் மாத்திரம்தான் மீதமா இருக்கு. வழமை போலவே இந்த புது வருஷத்தையும் வெறும் கையோட தான் ஆரம்பிக்க போறீங்களா அல்லது கை நிறைய காசோடு ஆரம்பிக்க போறீங்களா? சரி, அந்த வகையில எப்படி கையில காசோட இந்த புது வருஷத்தை ஆரம்பிக்கிறது அப்படின்னு சொல்லி நாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னால மறக்காம தவறாம என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கொள்ளுங்க. RJ Rameez report, RJ Rameez report என்ற என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கொள்ளுங்க. ஸ்க்ரீன்லையும் பெயர் இருக்குது. சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கொண்டீங்க அப்படின்னு சொன்னால், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கொண்டீங்க அப்படின்னு சொன்னால், இது போல பயனுள்ள நிறைய தகவல்களை, செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரி, முதல்ல வந்து ஒரு மூட நம்பிக்கை அல்லது ஒரு தவறான கருத்து இருக்குது சமூகத்தில், அது சம்பந்தமா பார்த்து கொண்டே நாங்கள் போகலாம். அதாவது இந்த டயலாக் நிறுவனம் இருக்கு தானே, அவங்களுடைய கடந்த கால சேவைகளை பத்தி நாங்கள் பேச போறதில்ல, வளமையா வழங்கி கொண்டிருக்கிற ஒரு சேவை சம்பந்தமா தான் பேச போறோம். இந்த நிறுவனம் சம்பந்தமா ஒரு மூட நம்பிக்கை, ஒரு கருத்து இருக்குது. அதாவது டயலாக் நிறுவனம் தன்னுடைய வாடிக்கையாளர்களுக்கு அவர்கள் மேற்கொள்ற கொடுக்கல் வாங்கல்களின் போது ஒரு பாயிண்ட், அதாவது ஸ்டார் பாயிண்ட்ஸை வந்து வழங்கும். 100க்கு குறிப்பிட்ட ஒரு தொகை ஸ்டார் பாயிண்ட்ஸை வந்து வழங்கும். அந்த ஸ்டார் பாயிண்ட்ஸ் வந்து ஒவ்வொரு சதங்களா சேர்ந்து அவங்களுடைய கணக்குல ஒரு தொகையா மாறிக்கொண்டிருக்கும். அந்த தொகை வந்து டிசம்பர் மாதம் 31ஆம் தேதியோடு எக்ஸ்பயர் ஆகிரும், காலாவதி ஆகிரும் அப்படின்ற ஒரு பொய்யான தவறான கருத்து இருக்குது. சிறிய ஒரு உண்மை இருந்தாலும் இதுல நிறைய பொய் தான் இருக்குது. காரணம், டயலாக் நிறுவனம் தன்னுடைய வாடிக்கையாளர்கள் எப்போது கொடுக்கல் வாங்கல் செய்தாலும் அவர்களுக்கு குறிப்பிட்ட திகதியில் அல்லது அந்த கொடுக்கல் வாங்கலை செய்த உடனேயே அவர்களுடைய கணக்குக்கு இந்த ஸ்டார் பாயிண்ட்ஸை வந்து வரவுல வச்சிரும். அந்த தொகை என்று வரவுல வைக்கப்பட்டுச்சோ அந்த நாள்ல இருந்து 12 மாதங்கள் அல்லது ஒரு வருடம், அப்படி இல்லைன்னு சொன்னால் 18 மாதங்கள், 1.5 வருடங்களுக்கு செல்லுபடியாகும் வகையில தான் இந்த ஸ்டார் பாயிண்ட்ஸை வந்து வழங்கும். எனவே இன்னைக்கு உங்களுக்கு குறிப்பிட்ட ஒரு தொகை ஸ்டார் பாயிண்ட்ஸ் கிடைச்சது அப்படின்னு சொன்னா அது டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி நிறைவடையாது. இன்று டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி என்பதனால அடுத்த வருடம் டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி காலாவதியாகும். வருடத்துல ஏனே ஒரு நாள்ல நீங்க அந்த ஸ்டார் பாயிண்ட்ஸ் எடுத்திருந்தீங்க அப்படின்னு சொன்னா நிச்சயமா உங்களுக்கு அந்த ஸ்டார் பாயிண்ட்ஸ் வந்து டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி எக்ஸ்பயர் ஆகாது, காலாவதி ஆகாது. என்று உங்களுக்கு கணக்குல வரவு வைக்கப்பட்டதோ அன்றிலிருந்து 12 மாதங்கள் சென்ற பிறகு, பூர்த்தியான பிறகு, அப்படி இல்லைன்னு சொன்னால் 18 மாதங்கள் பூர்த்தியான பிறகு உங்களுடைய ஸ்டார் பாயிண்ட்ஸ் வந்து எக்ஸ்பயர் ஆகிரும். சரி, இதுதான் இந்த சமூகத்தில் இருக்கிற ஒரு தவறான கருத்து. இதையும் நாங்கள் சரி செஞ்சு கொண்டு, திருத்தி கொண்டு, உண்மையை தெரிஞ்சு கொண்டு தகவலுக்குள்ள போகலாம். இனி இந்த ஸ்டார் பாயிண்ட்ஸை நாங்கள் எப்படி இருக்கிறது, இது எல்லோருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். தெரிஞ்சவங்க இருந்தால் அது ஸ்கிப் பண்ணிடலாம், தெரியாதவங்க இருந்தால் தொடர்ந்து வீடியோ பாருங்க. எப்படி நாங்கள் இந்த ஸ்டார் பாயிண்ட்ஸை எடுக்கிறது, பேலன்ஸ் எப்படி செக் பண்றது, எக்ஸ்பயர் டேட்டை எப்படி நாங்கள் செக் பண்றது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். சரி, அந்த விஷயத்தை நாங்கள் உங்களுக்கு இப்போ சொல்லித்தர போறோம், கவனமா பாருங்க.
சரி, முதல்ல வந்து நாங்கள் எங்களுடைய அக்கௌண்ட்டில் எவ்வளவு ஸ்டார் பாயிண்ட்ஸ் பேலன்ஸ் இருக்குது அப்படின்னு செக் பண்ணுவோம். இதுக்கு நீங்கள் உங்களுடைய காலர் பேட் அல்லது டயல் பேடுக்கு போய்த்து #141# அப்படின்னு கொடுத்துட்டு டைப் பண்ணிவிட்டு டயல் பண்ணுங்கள். டயல் பண்ண உடனே ஒரு USSD கோடுன்னு வந்து ரன் ஆகும். அதுக்கு பிறகு வந்து எங்களுக்கான ஸ்டார் பாயிண்ட்ஸுக்கான அந்த இன்டர்பேஸ் வரும். Welcome to star point services அப்படின்னு சொல்லி இதில் முதலாவதாக இருக்கிற செக் your பேலன்ஸ்ன்றது தான் நாங்கள் பார்க்கணும். இதுதான் எங்களுக்கு தேவையான விஷயம். அதுக்கு பிறகு dial star rewards, star points offers, transfer star points, merchant directory அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் இருக்குது. இதில் எங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஒன் தான் தேவை. அதில் நாங்கள் கொண்டை கொடுத்து சென்ட் பண்ணுவோம். சென்ட் பண்ண உடனேயே திரும்ப ஒரு இன்டர்பேஸ் ஒன்று வரும். Welcome to star point services அப்படின்னு சொல்லி இதுக்கு கீழே இருக்கிறதெல்லாம் எங்களுடைய ஸ்டார் பாயிண்ட்ஸோட சம்மந்தப்பட்ட விஷயங்கள். முதலாவதாக டோட்டல் பாயிண்ட்ஸ், எங்களுடைய மொத்த பாயிண்ட்ஸ் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். ரெண்டாவதாக ஸ்டார் பாயிண்ட்ஸ் வெலிடிட்டி அல்லது எங்களுடைய ஸ்டார் பாயிண்ட்ஸ் வந்து எவ்வளவு காலத்துக்கு நாங்கள் பயன்படுத்தலாம், எவ்வளவு காலத்துக்கு பிறகு எக்ஸ்பயர் ஆகும், காலாவதி ஆகும் அப்படின்றது இருக்குது. அதுக்கு கீழே எக்ஸ்பைரி பாயிண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி அதில் டீட்டெயில்ஸும் இருக்குது. முதல்ல நாங்கள் எங்களோட பேலன்ஸ் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். டோட்டல் பாயிண்ட்ஸ் முதல்ல நாங்கள் ஒன்றை கொடுத்து சென்ட் பண்ணுறோம். எங்களுக்கு வரும் பேலன்ஸ் எவ்வளவு இருக்குது அப்படின்னு சொல்லி. Your balance, dear customer, you have 151.75 points in your account as 2025-12-31 அப்படின்னு சொல்லி நேரத்தையும் போட்டிருக்கிறாங்க, 9:46க்கு அப்படின்னு சொல்லி. அதுக்கு பிறகு பேக், மெயின் மெனு, எக்ஸிட்னு சொல்லி மூணு ஆப்ஷன் இருக்குது. இதில் நாங்கள் பேக் பண்ணி போவோம். சரி, இதுக்கு பிறகு வந்து நாங்கள் ரெண்டாவது ஆப்ஷன் ஸ்டார் பாயிண்ட்ஸ் வெலிடிட்டி அப்படின்ற விஷயத்தை பார்க்கலாம். இதுக்கு ரெண்டை கொடுத்து சென்ட் பண்ணுங்க. சென்ட் பண்ண உடனே உங்களுடைய ஸ்டார் பாயிண்ட்ஸ் வந்து எப்போ எக்ஸ்பயர் ஆகும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் இருக்குது. Your star points balance have a validity period of 12 to 18 months from the day points were earned அப்படின்னு சொன்னால் நீங்கள் இந்த ஸ்டார் பாயிண்ட்ஸ் எப்போ பெற்றுக்கொண்டீங்களோ அன்றிலிருந்து 12 முதல் 18 மாத காலங்களுக்கு இது செல்லுபடியாகும் அப்படின்றது தான் சொல்லியிருக்கிறாங்க. சரி, அந்த விஷயத்தை தான் நாங்கள் வீடியோவில் ஆரம்பத்தில் சொல்லியிருந்தோம், அதை பார்த்தாச்சு. இனி நாங்கள் திரும்ப பேக் போகலாம். ரைட், மூணாவதாக வந்து நாங்கள் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் எக்ஸ்பைரி பாயிண்ட்ஸ் அப்படின்னு சொன்னால் எங்களுடைய எக்ஸ்பயர் ஆன பாயிண்ட்ஸ் சம்மந்தமான விஷயத்தை பார்க்க போகிறோம். மூணு கொடுத்து சென்ட் பண்ண உடனேயே அதில் டீட்டெயில்ஸ் வரும். இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் dear valued customer as at 1/12/2025, அதாவது 2025 12ஆம் மாதம் முதலாம் திகதி வரைக்கும் 0 star points exceeding 12 months will expire at midnight on 2025-12-31 அப்படின்னு சொல்லியிருக்கு. அதாவது என்னுடைய கணக்கை பொறுத்த வரையில் டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி வரைக்கும் எந்த ஒரு ஸ்டார் பாயிண்ட்ஸும் என்னுடைய கணக்கிலிருந்து கழிப்பட போகிறதில்லை. எனவே இந்த 151 ரூபாய் 75 சத்தை நான் முழுமையாக வந்து பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். நாங்கள் திரும்ப மெயின் மெனுக்கு போகலாம்.
வைத்துட்டு நாங்கள் இப்படி இந்த ஸ்டார் பாயிண்ட்ஸை எடுக்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். சரி, இனி நாங்கள் பார்க்க வேண்டிய எல்லா விஷயம் பார்த்தாச்சு. பேக் பண்ணுறோம். அதுக்கு பிறகு எங்களோட மெசேஜுக்கு போகிறோம். மெசேஜுக்கு போய்த்து நீங்கள் புதிய ஒரு மெசேஜ் சென்ட் பண்ணணும். எதுக்கு அப்படின்னு சொன்னால் 141 டயலாக் ஸ்டார் பாயிண்ட்ஸ் நாங்கள் எடுக்கணும் அப்படின்னு சொன்னால் 141க்கு தான் எஸ்எம்எஸ் ஒன்று அனுப்பணும். 141க்கு எஸ்எம்எஸ் ஒன்று அனுப்புறதுக்காக 141 அப்படின்னு டைப் பண்ணிவிட்டு எங்களோட மெசேஜ் பாக்ஸில் என்டர் மெசேஜ்ன்னு இருக்கிறதுல வந்து கேபிட்டலில் மறக்காமல் கேபிட்டலில் டைப் பண்ணுங்கள். ஸ்டார் ஸ்டார் பே ஸ்பேஸ் வச்சு ஸ்டார்னு சொல்லி STAR space PAY அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு ஸ்பேஸ் வச்சு 51 ரூபா 75 காசு. சரி, நாங்கள் இப்போவுக்கு எனக்கு அந்த காசு தேவையில்லை. எனவே நான் வந்து 10 ரூபாவை டிடெக்ட் பண்ண போகிறேன். 10 ரூபா அப்படின்னு சொல்லி கொடுத்து டயலாக்ல நீங்கள் சிம்மை செலக்ட் பண்ணி ஒரு மெசேஜ் வரும். சரி, என்னுடைய மெசேஜ் வந்து போயிருக்குது. மெசேஜ் ரிசீவ்டுன்னு சொல்லி வந்திருக்கு. இப்போ பேலன்ஸ் வந்து அதாவது 10 ரூபா என்னுடைய அக்கௌண்ட்டுக்கு ரீலோடாக வந்து சேரும். சரி, அந்த ரீலோடை நாங்கள் வந்து எங்களுடைய பேலன்ஸில் வந்து பார்க்கக்கூடியதாக இருக்கும். ரீலோட் வந்ததுக்கான ஒரு கன்ஃபர்மேஷன் மெசேஜ் ஒன்றும் எங்களுடைய இன்பாக்ஸுக்கு வரும். வந்த உடனே அந்த அமௌண்ட் வந்து உங்களுடைய அக்கௌண்ட்டில் இருக்கும். ஞாபகம் வச்சுக்கோங்க, 100 ரூபா, அதாவது 100 ரூபாவுக்கு மேலே இருக்கிற எவ்வளவு என்றாலும் நீங்கள் எடுக்கக்கூடியதாக இருக்கும். உதாரணத்துக்கு 150 ரூபாய் அப்படின்னு சொன்னால் 50 ரூபாய் வந்து நீங்கள் ஸ்டாப்பே மூலியமாக பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரி, எனக்கு ஸ்டார் பாயிண்ட்ஸ் என்னுடைய அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆகி இருக்குது. நாங்கள் அதையும் செக் பண்ணுவோம். Dear customer, you have successfully recharged your account with rupees 10. You have an available balance of 10 rupees valid till 2026 12/8, அதாவது டிசம்பர் மாதம் 8ஆம் தேதி 2026ஆம் தேதி டிசம்பர் மாதம் 8ஆம் தேதி வரைக்கும் வெளியிடாகும் அப்படின்னு சொல்லி மெசேஜ் வந்திருக்குது. பேக்கேஜ் யூஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து சில நேரங்களில் சில சந்தர்ப்பங்களில் சிக்கல்கள் வரக்கூடும். உங்களுக்கான ஃப்ரீ எஸ்எம்எஸ் இல்லை அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு எடுக்க முடியாமல் போகும். எனவே நீங்கள் ரீலோடுன்னு போட்டு தான் அந்த அமௌண்ட்டை பெறக்கூடியதாக இருக்கும். அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இந்த பேலன்ஸை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். நான் பேக்கேஜ் யூஸ் பண்ணுறேன். ஸோ எனக்கு பேலன்ஸ் ஜீரோவாக தான் காட்டும். இப்போ நான் ஸ்டார் பாயிண்ட்ஸாக எடுத்து அந்த 10 ரூபாய் என்னுடைய அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆகி இருக்குது. இப்படி தான் நாங்கள் ஸ்டார் பாயிண்ட்ஸை வந்து எங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு எடுக்கிறது. சரி, பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் வந்து ஸ்டார் பாயிண்ட்ஸை உங்களுடைய கணக்குக்கு வரவு வச்சு கொண்டிருப்பீங்க, எடுத்திருப்பீங்க. அந்த காசை வந்து நீங்கள் புது வருஷத்தில் கையில் காசோடு ஆரம்பித்து செலவு செய்யக்கூடியதாக இருக்கும். சந்தோஷமாக உங்களுக்குரிய ஒரு சொத்து, உங்களுடைய ஒரு சேமிப்பு, அதோட அந்த காசோட நீங்கள் இந்த புது வருஷத்தை ஆரம்பிக்க போறீங்க. இந்த மலரவிருக்கும் புதிய வருடம் எல்லோருக்கும் சாந்தியும் சமாதானமும் நிறைந்த சுபீட்சமான ஒரு புது வருடமாக அமையணும் அப்படின்னு சொல்லி வாழ்த்திக் கொள்கிறோம். உங்களுடைய கனவுகள், எதிர்பார்ப்புகள் எல்லாம் நனவாகணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் பிரார்த்திக்கிறோம். இந்த வருஷத்துல நீங்க முன்னெடுக்க இருக்கிற எல்லா காரியங்களும் கைகூடணும், வெற்றி அளிக்கணும் அப்படின்னு வாழ்த்திக்கொண்டு நாங்க விடை பெற போறோம். விடை பெறத்துக்கு முதல்ல மறக்காம என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கொள்ளுங்க. RJ Rameez Report, RJ Rameez Report என்ற என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கொள்ளுங்க. நிறைய பயனுள்ள தகவல்களை எதிர்வரும் நாட்களையும் நாங்க உங்களுக்காக வழங்க இருக்கிறோம்.